ஹே காய்ஸ், இன்னைக்கு நாம டேனியல் கோல்மன் எழுதின ஃபோக்கஸ் அப்படிங்கிற புக்கோட சம்மரியை தான் பார்க்க போறோம். ஃபோக்கஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் இந்த வார்த்தையை அடிக்கடி யாராச்சும் சொல்லிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நாமளே கூட சொல்லியிருப்போம். ஃபோக்கஸ் அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ரொம்ப கவனமா இருக்கிறது. உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ண விடாம, உங்களை ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண விடாம, உங்க லைஃபை ஃபுல்ஃபில்லா வாழ விடாம நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மள தடுத்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்க ஸ்மார்ட் போனா இருக்கலாம், இன்டர்நெட்டா இருக்கலாம், இமெயிலா இருக்கலாம், இல்ல ஊர் சுத்தணும்னு நினைக்கிற உங்க தாட்ஸா இருக்கலாம், ஏன் உங்க தண்ட சொரு ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் நம்மள எந்த விஷயத்திலயும் ஃபோக்கஸ் பண்ண விடாம நம்மள திசை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போற ரூட்டு சரியாதான் இருக்கும். அந்த ரூட்ல டேக் டைவர்ஷன், ஒர்க் இன் ப்ராக்ரஸ்னு போர்டு போட்டு நம்மள வழிய மறந்து வேற வழியில போக வச்சிருவாங்க. எந்த மாதிரினா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், மற்ற சோஷியல் மீடியா இப்படி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமானா, என்ன மச்சான் ரொம்ப ஃபோக்கஸ்டா படிக்கிற போல, எப்பவுமா படிப்ப, வா மச்சான் சமந்தா படத்துக்கு போலாம், ஏய் உன் மூஞ்சே டல்லாயிடுச்சுரி, வா பியூட்டி பார்லருக்கு போலாம், ஃபேஷியல் பண்ணிட்டு வரலாம், டேய் வேலைக்கெல்லாம் போயிட்டா என்னடா பண்ண முடியும், நம்ம பிரிஞ்சிருவோம்டா, வாடா பீச்சுக்கு போய் பொண்ணுங்களை சைட் அடிக்கலாம், இப்படி கேவலமா ஒரு சாக்கு சொல்லி நம்மள எதுலயும் ஃபோக்கஸ் பண்ண விட மாட்டாங்க, தடுப்பாங்க. ஆனா எந்த நேரத்திலயும் எந்த சுச்சுவேஷன்லயும் உங்க ஃபோக்கஸ கைவிடாம அட்டென்டிவா இருக்கீங்க அப்படின்னா உங்க வேலைய சரியான டைம்ல முடிப்பீங்க, உங்க எய்மை சீக்கிரமா அச்சீவ் பண்ணுவீங்க. ஆத்தர் டேனியல் கோல்மன் இந்த புக்குல எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கிறது அப்படிங்கறத கைட்லைன்ஸ் போட்டு சொல்றாரு. இது மூலமா நம்ம சீக்கிரமா பணக்காரனாக வாய்ப்பு இருக்கு. எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம நமக்கு, நம்ம ஃபேமிலிக்கு, நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கு, நம்ம பிளானட்டுக்குன்னு, ஏன் நம்ம யூனிவர்ஸுக்கே செம அட்டென்டிவா நம்மளால இருக்க முடியும். அப்படி ஒரு சூப்பரான கைட் புக் தான் ஆத்தர் டேனியல் கோல்மனோட ஃபோக்கஸ் அப்படிங்கிற புக். இந்த புக்கோட சம்மரியை தான் நாம பார்க்க போறோம். இந்த ஃபோக்கஸ் புக்கோட சம்மரியில நீங்க நாலு விஷயத்த கத்துப்பீங்க. ஒன்னு, நம்ம மைண்ட அலப்பாய விடுறதுனால நம்மளோட உள்ளுணர்வுகள் நல்லா இருக்கும். பட் ஏன் அதுவே நம்ம கோல்ஸ் அச்சீவ் பண்ண தடையா இருக்கு? ரெண்டாவது, ஒரு லீடரோட பெஸ்ட் குவாலிட்டி பிரைஸையோ பேரையோ புகழையோ அடையணும்னு நினைக்கிறது கிடையாதான். எப்பவுமே செல்ஃப் அவேர்னஸோட எம்பத்தியோட இருக்கிறது தான் ஒரு லீடரோட பெஸ்ட் குவாலிட்டின்னு ஏன் சொல்றாங்கன்னு நீங்க இந்த புக்கோட சம்மரியில தெரிஞ்சுப்பீங்க. மூணாவது, எப்படி உங்க வில் பவரை மசில் பில்ட் பண்ற மாதிரி பில்ட் பண்ண ட்ரெயின் பண்றது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் ஒரு விஷயத்த லவ்வோட பண்றப்போ எப்படி அதை ரொம்ப அதிக எஃபர்ட் இல்லாம கம்மி எஃபர்ட் போட்டு ஸ்மார்ட்டா பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. நாலாவது, கடைசியா ஏன் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கப்போ ஸ்ட்ரெயிட்டா திங்க் பண்ண முடியல, ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட கொண்டு வரப்ப மட்டும் நம்மளால ஒரு பெரிய டிஃபரன்ஸை எப்படி கிரியேட் பண்ண முடியுது, இத பத்தியும் நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த புக்ல ரொம்ப மேஜரா செவன் டாபிக்ஸ் பத்தி பேசிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன், எண்ட்லெஸ்ஸான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு இந்த உலகத்துல நம்ம ஹை பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா அதுக்கு முக்கியமான இன்கிரீடியன்ட்டே அட்டென்ஷன் தான். இப்போ நீங்க இமெயில் செக் பண்ணாம இருந்தாலும், உங்க ஃபோனை செக் பண்ணாம இருந்தாலும், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என்ன வேலையா இருந்தாலும் அதை விட்டுட்டு முதல்ல ஃபோனை எடுக்கணும்னு தானே தோணும். அப்படியே எல்லா வேலையும் விட்டுட்டு நீங்க ஃபோனை எடுத்து செக் பண்றப்போ உங்களுக்கு எந்த மெசேஜும் வரலன்னா உங்களுக்கு எப்படி கடுப்பா இருக்கும். ஸோ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க உலகமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால தான் நிரப்பப்பட்டிருக்கு. ஒரு விஷயத்து மேல நம்ம ரொம்ப அர்ஜோட இருக்கிறப்போ தான் உங்களோட அட்டென்ஷன் ஒவ்வொரு இடத்துலயும் தசை மாறுது. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறப்போ நீங்க படிக்கிற பேராகிராஃப்ல ஃபோன், ரிங் டோன், சிம் இப்படி ஃபோன் ரிலேட்டட் வேர்ட்ஸ் வந்துட்டா சடனா நீங்க என்ன ஆவீங்க? அப்படியே டிஸ்ட்ராக்ட் ஆகிருவீங்க. உங்க ஃபோனை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பட் நம்மளால எந்த சுச்சுவேஷன்லயும் ஒரு துளி டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஃபோக்கஸ்டா இருக்க முடியும். அப்படி ஃபோக்கஸ்டா இருக்க தேவைப்படுறது செலக்டிவ் அட்டென்ஷன். உண்மை என்னன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவும் வேணாம் அப்படின்னு அதை இக்னோர் பண்றதை விட நம்ம எது வேணுமோ அதுல ஸ்ட்ராங்கா ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், நம்மளால ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஜேர்னலிஸ்ட் எடுத்துக்கோங்க. அவங்கள சுத்தி சரௌண்டிங்ல என்ன நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும், ஏ வாய் மூடிட்டு அமைதியா இருங்க, நான் ஒர்க் பண்றேன்ல அப்படின்னு நான் சொல்லுவாங்க. அவங்க வேலையில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அங்க நடக்கிற விஷயங்களை சொல்லுவாங்க, எழுதுவாங்க. ஸோ பெட்டர் நம்ம எதுல ஃபோக்கஸ்டா இருக்கோமோ அதை மட்டும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு வேணாம் அப்படிங்கிற தாட்டை ரிமூவ் பண்ணிடணும். எல்லாரோட செலக்டிவ் அட்டென்ஷனும் ஸ்ட்ராங்கா இருக்காது. சில பேர் நாம இன்னைக்கு ஃபுல்லா அட்டென்டிவா இருக்கணும்னு நினைச்சிட்டு பகல் கனவுலயே டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க. இல்லைனா டைம் வேஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்லயும் தன்னை தானே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவங்க அட்டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணாதது தான். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம டிஸ்ட்ராக்ஷன்ஸை அவாய்ட் பண்றதை விட அட்டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ ஈஸியா நம்மளோட டாஸ்க்கை அக்கம்ப்ளிஷ் பண்ணிடலாம். இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண விடாம பண்றது மட்டும் இல்லாம நம்மளோட நல்ல ஸ்டேட்டை ரீச் பண்ண விடவும் தடுக்குது. லைக் லேர்னிங், புது திங்ஸை கத்துக்கிறது, இதெல்லாம் பண்ண விடாம தடுக்கிறதும் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான். இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல மேஜர் திங் இன்டர்நெட் அடிக்ஷன் தான். ஏஷியன் கண்ட்ரீஸோட மேஜர் நேஷனல் ப்ராப்ளமே அங்க இருக்க எல்லாருமே இன்டர்நெட்டுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ யாரும் ஃபோக்கஸ்டா இருக்க மாட்றாங்க அப்படிங்கிறது தானா. நம்ம டிஸ்ட்ராக்ஷன்ஸை இக்னோர் பண்றதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாம நம்மளோட ஃபோக்கஸ் அபிலிட்டியையும் அதிகமா இன்க்ரீஸ் பண்ண கத்துக்கணும். அப்போதான் நம்ம பெர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும் அண்ட் நமக்குள்ள நிறைய இன்சைட்ஸ் உருவாகும். நம்மளால நம்ம லைஃப்லயும் சக்சஸ் அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம், நம்ம ஆட்டோமேட்டிக் மோட்ல லைஃபை போட்டோம்னா நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்டை ஒழுங்கா வாழ முடியாது. இப்ப நம்மளால நார்மல் லைஃப்லயும் ஒர்க்லயும் சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியுது அப்படின்னா அது ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் நமக்கு. ஏன்னா எந்த ப்ராப்ளமுமே இல்லாம நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். பட் பாட்டம் அப் மைண்ட் அப்புறம் டாப் டவுன் மைண்ட், இது ரெண்டுத்துக்கும் நடுவுல எப்படி அட்டென்டிவா இருக்கிறதுன்னு தெரியாம நாம தள்ளாடிட்டு இருப்போம். பாட்டம் அப் மைண்ட் நம்மளோட ருட்டீன் அண்ட் ஆட்டோமேட்டிக் மென்டல் ஆக்டிவிட்டிக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த பாட்டம் அப் மைண்டு ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அண்ட் நம்ம எமோஷன்ஸ்னால தான் அது ரன் ஆகும். அதுவே டாப் டவுன் மைண்ட் அப்படிங்கிறது பிளானிங், ரிஃப்ளெக்ஷன், புது ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணிக்கிறது, இதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிளா இருக்கும். இந்த டாப் டவுன் மைண்ட் ரொம்ப ஸ்லோவா ஒர்க் ஆகும். அண்ட் இதுக்கு வாலண்டரி அட்டென்ஷனும் செல்ஃப் கண்ட்ரோலும் தேவைப்படும். பாட்டம் அப் மைண்டை யூஸ் பண்றவங்க எந்த என்வாயன்மெண்ட்லயும் செம்ம வேகமா அவங்க ஃபோக்கஸ் அண்ட் அவேர்னஸை இழந்துருவாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு முன்னாடிலாம் ஆஃபீஸ்ல ஒரு போட்டோ காப்பியர் தான் இருக்கும். ஆஃபீஸ்ல இருக்க எல்லாரும் கியூல வெயிட் பண்ணி தான் அந்த போட்டோ காப்பியரை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சைக்காலஜிஸ்ட் என்ன பண்றாருன்னா, பின்னாடி இருக்க சில பேரை கியூவோட ஃப்ரண்ட்ல போயிட்டு முன்னாடி நிக்கிற பர்சன் கிட்ட எனக்கு அர்ஜென்ட்டா இந்த போட்டோ காப்பியரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த பர்சன் கண்டிப்பா முழிப்பாரு. Because அவரு ரொம்ப நேரம் கியூல நின்னு இருக்காரு. அவர் எதுக்கு நின்னோனே மறந்து போயிருப்பாரு. உடனே சரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுவே அவர் ஆக்டிவ் அட்டென்ஷன்ல இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா சண்டை போட்டு அந்த போட்டோ காப்பியரை யூஸ் பண்ண விட்டுருக்க மாட்டாரு. இது எதனாலன்னா அவரு பாட்டம் அப் மைண்டை யூஸ் பண்றதுனாலதான். இந்த மாதிரி கியூலையும் நம்ம ஆக்டிவ் அட்டென்ஷனோட இருக்கிறப்போ நம்மளால நிறைய நியூ ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணிக்க முடியும். டென் தௌசண்ட் ஹவர் ரூல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு விஷயத்துல நீங்க செம்ம எக்ஸ்பர்ட் ஆகணும்னா டென் தௌசண்ட் ஹவர்ஸ் நீங்க அதை ரிப்பீட்டடா ப்ராக்டிஸ் பண்ணணும். பட் இது உண்மை கிடையாது. நாம இப்படி டென் தௌசண்ட் டைம்ஸ் ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருக்கிறதுனால நாம எக்ஸ்பர்ட் ஆகுறது இல்ல. நம்ம கான்ஷியஸா அட்டென்டிவா கத்துக்கிறதுனால தான் நம்மளால எக்ஸ்பர்ட்டா ஆக முடியுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பாஸ்கெட் பாலே விளையாட தெரியல, எத்தனை தடவை ப்ளே பண்ணாலும் ஒரே மிஸ்டேக்கை தான் ரிப்பீட்டடா பண்றீங்க. அப்ப நீங்க பத்தாயிரம் தடவை பண்ணாலும் அதே மிஸ்டேக்கை தான் பண்ணுவீங்க. ஸோ பத்தாயிரம் தடவை ரிப்பீட்டடா பண்ணாதான் உங்களால எக்ஸ்பர்ட் ஆக முடியும்னு இல்லை. நிறைய பேரு ஜஸ்ட் டென் டேஸ்ல கூட ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு அதுல எக்ஸ்பர்ட் ஆகிருக்காங்க. வேற மாதிரி சொல்லணும்னா சும்மா கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க பாட்டம் அப் மைண்டை யூஸ் பண்ணுவாங்க. அதுவே எக்ஸ்பர்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க டாப் டவுன் மைண்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களால ஈஸியா ஃபோக்கஸ் பண்ண முடியும், அட்டென்டிவா இருக்க முடியும், அவங்க பர்ஃபார்மன்ஸும் ஈஸியா இன்க்ரீஸ் ஆகும். மூணாவது விஷயம், எல்லா டைப்ஸ் ஆஃப் அட்டென்ஷனும் வேல்யூபிள் தான். ஓப்பன் அவேர்னஸ் தான் நம்ம கிரியேட்டிவிட்டிக்கு ரொம்ப முக்கியம். நேரோ ஃபோக்கஸ்ல இருக்கிறது, கோல் ஓரியன்டா இருக்கிறது எப்பவுமே ஒரு நல்ல வேல்யூபிளான அட்டென்ஷன் தான்னு கன்ஃபார்மா சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் நம்ம ஓப்பன் அவேர்னஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம மைண்டை அலப்பாய விடுறதும் நல்லதுதான். அதுக்குன்னு ஒரேடியா மைண்டை அலைப்பாய விடுறது இல்ல. ஒரு வேல்யூபிளான விஷயத்த நம்ம டிஃப்ரெண்டான ஆங்கிள்ஸ்ல யோசிக்கிறது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படின்னு செலக்டிவா யோசிக்காம ஆரம்பிச்சா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணணும், மற்ற கம்பெனிஸ் எப்படி ரன் பண்றாங்க, எந்த டைப் ஆஃப் பிஸ்னஸ் பெஸ்டா இருக்கும், இப்படி எல்லா ஆங்கிள்ஸ்லயும் உங்க கம்பெனியை பத்தி யோசிக்க உங்க மைண்டை அலப்பாய விட்டு அப்புறமா டெசிஷனை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதனால உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்டான கிரியேட்டிவான தாட்ஸ் வரும், கிரியேட்டிவ் இன்சைட்ஸும் வரும். செம்ம எக்ஸ்பர்ட் ஆனப்புறம் நீங்க கம்பெனியை வைப்பீங்க. ஸோ சக்சஸும் சீக்கிரமா கிடைக்கும். ரொம்ப அமைதியா தனியா இருக்கிறப்போ நம்மளால நிறைய விஷயங்களை யோசிக்க முடியும். நமக்கு நிறைய கிரியேட்டிவ் இன்சைட்ஸ் வரும். அப்போ நம்ம ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்த திங்க் பண்ணா நமக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். மேக்ஸ் ப்ராப்ளம் சால்வ் பண்றது, செஸ் பிளேயர்ஸ், இப்படி நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் இருக்க பீப்புள்லாம் அவங்க டாஸ்க்ஸை கம்ப்ளீட் பண்ண இன்டென்ஸ் ஃபோக்கஸ் தேவைப்படும். ஸோ அவங்க மைண்டை கொஞ்ச நேரம் ஆஃப்ல போட்டுட்டு அவங்க ஃபோக்கஸை ப்ராடன் பண்ணுவாங்க. Because அப்போதான் நிறைய கிரியேட்டிவ் இன்ஸ்டிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க சில டைமை சூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு கிரிப்டோகிராஃபர் பீட்டர் ஷ்வெய்ட்சரை எடுத்துக்கிட்டோம்னா அவரோட ஒர்க்கே கோட்ஸை கிராக் பண்றது தான். அது ரொம்ப இன்டென்சிவ் மென்டல் டாஸ்க். அவரு சின்ன வாக் போறப்போ, சன்பாத் எடுக்கிறப்போ அப்போலாம் தான் ரிலாக்ஸ்டா ஃபோக்கஸ்டா யோசிப்பாராம். ஸோ அவரால் நிறைய கிரியேட்டிவ் விஷயங்களை கண்டுபிடிக்க முடியுமா. இந்த மாதிரி மனச ஒரு வேல்யூபிளான விஷயத்துக்கு அலைப்பாய விடுறப்போ நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த ஓப்பன் அவேர்னஸ் நமக்கு கிரியேட்டிவ் தாட்ஸ், ஐடியாஸ் எல்லாமே கொடுக்குது. அண்ட் இந்த ஓப்பன் அவேர்னஸ் நம்மளோட ஃபியூச்சர் சினாரியோவை இமேஜின் பண்றதுக்கு, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், கிரியேட்டிவ் ஐடியாஸை டெவலப் பண்றதுக்கு, நம்ம மெமரிஸை ஆர்கனைஸ் பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல பார்ட்டிசிபென்ட்ஸை ஒரு நாவல் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுல தன்னோட மைண்டை ஓப்பனா அலைப்பாய விட்ட அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ்ல நாற்பது பர்சன்ட் பேர் அந்த நாவலை தாண்டி தன்னோட நிறைய ஒரிஜினல் ஐடியாஸை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மைண்ட் அலைப்பாய விடுறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பாருங்க. அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர் இது இருக்கவங்க அண்ட் ஃப்ரீ ஸ்டைல் ரேப்பர்ஸ் இவங்களுமே ஓப்பன் அவேர்னஸ் ட்ரிக்கை யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்களால நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடிஞ்சிருக்கு. அண்ட் ரேப்பர்ஸால நிறைய டிஃப்ரெண்ட் லிரிக்ஸை எழுத முடிஞ்சிருக்கு. அவங்க பிரெயினோட கனெக்ஷன்ஸ்ல சேஞ்சஸ் இருந்திருக்கு. ஸோ அவங்க ஃபோக்கஸ்டாகவும் இருந்திருக்காங்க. ஃபோர்த் விஷயம் என்னன்னா, ஃபோக்கஸ் நம்மளோட வில் பவரை இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் இந்த will power நம்ம இன்னர் ஃபோக்கஸை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு கீ ஃபேக்டர்னு சொல்லலாம். நம்ம கோல்ஸை அடையணும்னா நமக்கு ஸ்ட்ராங்கான ஃபோக்கஸ் வேணும், மோட்டிவேஷன் வேணும், டிட்டர்மினேஷன் வேணும். இந்த குவாலிட்டிஸ் தான் நமக்கு ஸ்ட்ராங் will பவரை கொடுக்கும். எவ்வளோ அதிகமான சேலஞ்சஸ் நம்ம கோலை அடையிறதுக்கு நமக்கு இருக்கோ அவ்வளோ will power நமக்கு தேவைப்படும். ஸோ நம்ம will power தான் நம்ம லைஃப்ல ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. எக்ஸாம்பிளுக்கு சின்ன வயசுலயே ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் உள்ள பர்சன்ஸுக்கு நிறைய will power இருக்குமா. ஸோ ஃபியூச்சர்ல அவங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல் பீப்புளா ஆவாங்க. பட் அதுவே சின்ன வயசுலயே தன்னோட செல்ஃப் கண்ட்ரோலை இழந்த பீப்புள், எல்லாத்துக்கும் எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு அட்டென்ஷனே இல்லாம இருக்க பீப்புள் எல்லாம் ஃபியூச்சர்ல அதிகமா சக்சஸா அச்சீவ் பண்றது இல்ல. ஒரு மேஜர் எக்ஸ்பெரிமெண்ட்ல தௌசண்ட் சில்ட்ரனுக்கு ஒரு சீரீஸ் ஆஃப் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுல அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ், கான்சென்ட்ரேஷன், பர்சிவரன்ஸ் இதெல்லாம் ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு இவாலுவேட் பண்றாங்க. அப்புறம் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. அப்புறம் அந்த குழந்தைங்க எல்லாரும் தேர்ட்டி பிளஸ் வயசு அங்கிள்ஸ் அண்ட் ஆண்டிஸ் ஆகிருப்பாங்க. ஸோ திரும்ப அந்த சில்ட்ரன்ல நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் மெம்பர்ஸை கண்டுபிடிச்சு அவங்களோட ஹெல்த்து, வெல்த்து, கிரிமினல் ரெக்கார்ட் இதெல்லாம் எவாலுவேட் பண்றப்போ அவங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னா, சைல்டுஹுட்ல அதிக செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தவங்க தன்னோட தேர்ட்டிஸ்ல செம்ம சக்சஸ்ஃபுல் ஆகிருக்காங்க மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது. ஆனா நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு self control and will power இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க வளரும் போது அதை டெவலப் பண்ணிக்க முடியும். ஈவன் சைல்ட்ஹுட்லயும் நீங்க டெவலப் பண்ணிக்க முடியும். அடல்ட்ஹுட்ல கூட டெவலப் பண்ணிக்க முடியும். நீங்க ரொம்ப எஃபெக்டிவா உங்க வில் பவரை டெவலப் பண்ணணும்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யணும். அப்பதான் உங்க will power ஸ்ட்ராங்கா டெவலப் ஆகும். இது ஏன் அப்படின்னா உங்க பர்சனல் வேல்யூஸ், நீங்க பர்சனலா லவ் பண்ற விஷயத்துல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அப்ப நீங்க உங்க கோல்ஸை டிட்டர்மினேஷனோட அச்சீவ் பண்ணுவீங்க.
ஜார்ஜ் லூக்கஸை எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. அவர் ஸ்டார் வார்ஸ் மூவி எடுக்கிறப்போ அந்த மூவில அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்ததுனால அவர் ஒர்க்ல ரொம்ப கமிட் ஆகி இருந்தாரு. ரொம்ப பிடிச்சதுனால தன்னோட ஓன் மணியவே செலவு பண்ணி அந்த மூவி எடுத்தாரு. ஸோ அந்த மூவி டாப் ஹிட்டுமாச்சு. லூகாஸோட அந்த லவ் அண்ட் புடிவாதம் தான் அவரோட படத்தை சக்சஸ் ஆக்குச்சு. ஸோ நீங்க எது பண்ணாலும் ஒரு லவ்வோட பண்ணுங்க. அப்போதான் நீங்க ஃபோக்கஸ்டா இருப்பீங்க அண்ட் உங்க வில் பவரும் இன்க்ரீஸ் ஆகும். அஞ்சாவது விஷயம் என்னன்னா உங்க ஃபோக்கஸ் உங்க எம்பத்தியை பில்ட் பண்ணும். அண்ட் இந்த எம்பத்தி எந்த சோஷியல் கான்டெக்ஸ்டா இருந்தாலும் நேவிகேட் பண்ண உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பேசிக்கா நம்ம மத்தவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும்னா நம்ம எம்பத்தட்டிக்கா இருக்கணும். எம்பத்தி அப்படின்னா நம்ம மத்தவங்க இடத்துல இருந்து அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கிறது. ஸோ இந்த எம்பத்தில ரெண்டு ஃபார்ம்ஸ் இருக்கு. ஒன்னு காக்னிட்டிவ் எம்பத்தி, இன்னொன்னு எமோஷனல் எம்பத்தி. இந்த காக்னிட்டிவ் எம்பத்தி அப்படிங்கிறது மத்தவங்க கண்ணு மூலமா நம்மள இந்த உலகத்தை பார்க்க வைக்கும். அவங்களோட மென்டல் ஸ்டேட் என்ன, அவங்க இந்த வேர்ல்டை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு புரிய வைக்கும். எக்ஸாம்பிளுக்கு யாராவது வருத்தமா இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வைங்க. அப்போ அவங்க என்ன வலியை ஃபீல் பண்றாங்களோ அதை எக்ஸாக்டா நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. பட் அவங்க மென்டல் ஸ்டேட்டை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சைக்கோபேட்ஸுக்கெல்லாம் காக்னிட்டிவ் எம்பத்தி இருக்கும். அவங்க மத்தவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். பட் அவங்களால மத்தவங்க இடத்துல தன்னை வச்சு யோசிக்க முடியாது. அவங்க ப்ராப்ளமை ஃபீல் பண்ண முடியாது. அதனால தான் சைக்கோபேட்ஸ் எல்லாருமே அவங்க ஓன் பர்பஸ்க்காக மத்தவங்கள மேனிப்புலேட் பண்ணுவாங்க. எமோஷனல் எம்பத்தி அப்படிங்கிறது மத்தவங்க என்ன ஃபீல் பண்றாங்களோ அதை அப்படியே நாமளும் ஃபீல் பண்ண முடியும். அதே பெயின், அதே ஹாப்பினஸ், இப்படி எல்லாமே ரியலா நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஒரு ஸ்டடியில சில பார்ட்டிசிபென்ட்ஸை செலக்ட் பண்ணி அவங்க பிரெயினை அனலைஸ் பண்றாங்க. சில பேருக்கு எலக்ட்ரிக் ஷாக்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் அவங்கள பார்த்து ரொம்ப பெயினை ஃபீல் பண்றாங்க. அந்த எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கப்பட்ட பீப்புள் பெயின்ல கத்துனதோட இவங்களோட பெயின் சர்க்கியூட்ஸ் அதிகமா ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஸோ இந்த எமோஷனல் எம்பத்தி மூலமா லிட்ரலா மத்தவங்க பெயினை நாம ஃபீல் பண்ண முடியும். ஸோ நாம ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருக்கிறப்போ நமக்கு எம்பத்தி அதிகமாகுது. ஆறாவது விஷயம் அவுட்டர் ஃபோக்கஸ். இந்த அவுட்டர் ஃபோக்கஸ்னால நம்மளால லார்ஜர் கான்டெக்ஸ்டுக்கு அட்டென்டிவா இருக்க முடியும். அண்ட் நம்ம லைஃப்ல எந்த இம்பாக்ட் வந்தாலும் நம்மளால மேனேஜ் பண்ணிக்க முடியும். மோஸ்டா எல்லாருமே இந்த என்வாயன்மெண்ட்ல என்ன நடக்குதோ அதுக்கு ரிலேட்டடா ஃபியூச்சர் பிளானிங்ஸை பண்ணுவாங்க. அப்பதான் ஃபியூச்சர் லைஃப்ல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவங்களால சமாளிக்க முடியும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட natural resources like water, clean air இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ண நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாமே அவுட்டர் ஃபோக்கஸ்ல வரும். ஸோ அவுட்டர் ஃபோக்கஸ்னால நம்மளால எந்த ப்ராப்ளமையும் ஈஸியா சமாளிக்க முடியும். ஏழாவது விஷயம், மெடிடேஷன் மூலமா நாம ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருக்கலாம். அண்ட் நம்ம அட்டென்ஷன் ஸ்பேனையும் அனலைஸ் பண்ணிக்கலாம். அட்டென்ஷன் அப்படிங்கிறது நம்மளோட மென்டல் மசில் மாதிரி. நம்ம சில எக்ஸசைசஸ் பண்ண பண்ண அது நல்லா வளர்ந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். அதுல ஒரு எக்ஸசைஸ் தான் மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது நம்மள ஒரு விஷயத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். லைக் நம்ம ப்ரீதிங், திங்கிங் இந்த மாதிரி. இதோட மெத்தட் என்னன்னா, நம்ம பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ்ல ரிலாக்ஸ்டா உட்காரணும். சுத்தி எந்த நாய்ஸும் இருக்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ரெயிட்டா கம்ஃபர்டபுளா உட்காரணும். ஸோ நமக்கு செம்மையான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இதை டெய்லியும் பண்றப்போ உங்க ஃபோக்கஸ் லெவல் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த புக்கோட key message and final summary என்னன்னா, நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கப்போ நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நம்மளால சீக்கிரமாவே சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும். ஃபோக்கஸ்டு லைஃப்ல இருக்கிறப்போ நம்மளால மத்தவங்க கிட்ட, மத்த பெரிய விஷயங்கள்ல இப்படி எல்லாத்துலயும் செம்ம அட்டென்டிவா இருக்க முடியும். அண்ட் நம்ம லீடர்ஷிப் குவாலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். எந்த ஒர்க்குனாலும் அதை நாம பெஸ்டா கொடுப்போம். அவேர்னஸ் அண்ட் செல்ஃப் கண்ட்ரோலோட இருப்போம். நம்ம மசலுக்கு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஃபோக்கஸ்டு அட்டென்ஷனுக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். ஒரேடியா நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கோம்னா நமக்கு அடிக்ஷன் வந்துடும். ஸோ அப்பப்போ பிரேக் விட்டுக்கோங்க. ஃபியூச்சர்ல வரப்போ ப்ராப்ளம்ஸ்ல நிறைய கான்சென்ட்ரேஷன் வைங்க. அப்போதான் நமக்கு ஃபியூச்சர்ல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம லைஃப்ல ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ரோலை ப்ளே பண்ணுது. ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் இல்லாம நம்மளால சக்சஸை ரீச் பண்ணவே முடியாது. ஸோ இதுதான் டேனியல் கோல்மனோட ஃபோக்கஸ் அப்படிங்கிற புக்கோட சம்மரி. ஸோ எப்பவுமே லைஃப்ல எந்த விஷயமா இருந்தாலும் ஃபோக்கஸ்டா இருங்க, அவேரா இருங்க, செல்ஃப் கண்ட்ரோல்டா இருங்க. கண்டிப்பா சக்சஸை அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.